Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 31ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நாணய நிதியத்தின் தேவைக்கே பாடசாலை நேரம் மாற்றி அமைப்பு, ஆசிரியர்கள் சங்கம் குற்றச்சாட்டு, போராட்டம் நடத்துவதற்கும் முடிவு. உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணயத்தின் தேவைக்கமையவே அரசாங்கம் பாடசாலை நேரத்தை நீடிப்பதற்கு தீர்மானித்துள்ளது. இந்த திட்டம் கைவிடப்பட வேண்டும், இல்லையேல் நாடளாவிய ரீதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் மாநாடு ஒன்று அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்றது. ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த இதன்போது தெரிவித்துள்ளதாவது, பாடசாலைகளின் நேரத்தை நீடிக்கும் விடயம் தவறானதொரு முன்னுதாரணமாகும். இதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ள போதிலும் தாம் நினைத்ததை சாதிப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. அரசாங்கத்துக்கு மக்கள் ஆணை உள்ளது என்பதற்காக தான் தோன்றித்தனமாக செயற்பட முடியாது. தன்னிச்சையான செயல்பாடுகளை மக்கள் அனுமதிப்பதில்லை, அதற்கு ஆணை வழங்குவதும் இல்லை. அடுத்த வருடம் $200 மில்லியன் நிதி உதவி உலக வங்கியால் அரசுக்கு வழங்கப்பட உள்ளது. கல்வி மறுசீரமைப்பு அதன் பிரதான நோக்கமாகும். அந்த நிதியை பெறுவதற்காகவே பாடசாலைகளின் நேரத்தை நீடிக்க முனைகின்றனர். அதேபோன்று சர்வதேச நாணயத்தின் நிபந்தனை தான் ஆசிரியர்களின் தொகையை குறைப்பதாகும். அதன் அடிப்படையிலேயே கடந்த வருடத்தில் வடமேல் மாகாணத்தில் 8 பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான விடயங்களை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் மாநகர சபையின் ஆதனம் மோசடியான முறையில் மாற்றம், CVK Sivagnanam குற்றச்சாட்டு. யாழ்ப்பாண மாநகர சபையின் ஆதனம் ஒன்றுக்கு மோசடியான முறையில் உறுதி மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று யாழ் மாநகர சபையின் முன்னாள் ஆணையாளரும் வடக்கு மாநகர சபையின் அவைத்தலைவருமான CVK Sivagnanam குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாணம் மாநகர சபையின் முன்னைய கட்டத்துக்கு கிழக்கு பக்கமாக இருந்த வாசலுக்கு எதிராக ஒரு பெரிய கட்டடம் இருந்தது. அந்த கட்டடமும் மாநகர சபையின் அலுவலகமாக இருந்தது. அது ஒரு கொள்வனவு செய்யப்பட்ட கட்டிடம். ஆனால் அண்மையில் அதனை தற்செயலாக பார்த்தபோது அது மாநகர சபையினுடைய சொத்து என்ற நிலையில் இல்லாமல் வேறு பலர் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நிலையில் இருந்தது. அதை ஆராய்ந்த பொழுது அந்த சொத்துக்கு கள்ள உறுதி முடிக்கப்பட்டு மாநகர சபையினுடைய ஆதனவரி பதிவேடுகளில் கூட பதிவு மாற்றம் செய்யப்பட்டதாக நம்பகரமான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. மக்களுடைய சொத்துக்கு ஏற்பட்ட நிலை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்துள்ளேன். இந்த ஆதனம் தற்போது வாடி வீடு இருந்த வீதி முன்னர் முகப்பு வீதி என அழைக்கப்பட்டு பின்னாளில் ராசேந்திர பிரசாத் வீதி என மாற்றப்பட்ட வீதிக்கு அடுத்ததாக அமைந்திருந்தது. அந்த கட்டத்தின் மேற்பகுதியிலேதான் பொது நூலக ஸ்தாபகர் செல்லப்பா பொது நூலகத்தை ஆரம்பித்து வைத்தார். அதற்கு ஆதாரமாக யாழ் மாநகர சபையின் வெள்ளி விழா மலரை குறிப்பிடலாம். அந்த மலர் வெளியிடும் போது யாழ் மாநகர சபையின் கணக்காளராக நான் இருந்தேன். குறித்த காணி தனியாரின் காணியாக இருந்தது. யாழ் மாநகர சபை நகர சபையாக இருந்த காலத்தில் அந்த கட்டடம் தேவை கருதி கொள்வனவு செய்யப்பட்டிருந்தது.
இந்த புத்தகத்திலே கொள்வனவு செய்யப்பட்ட கட்டடங்கள் என்ற பட்டியலில் களஞ்சிய சாலை வசதிக்காக கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக கடந்த 23ஆம் தேதி மாநகர சபை ஆணையாளருக்கு ஒரு கடிதம் எழுதி நடவடிக்கைக்கு வலியுறுத்தியுள்ளேன். இந்த விடயத்தை வடமாகாண ஆளுநரின் கவனத்துக்கும் கொண்டு சென்றுள்ளேன். 2006ஆம் ஆண்டுக்கு பின்னரே தான் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அது பற்றை வளர்ந்து மாநகர சபையின் சொத்தாகவே பார்க்கப்படவில்லை. தற்போது அங்கு தற்காலிக வியாபார நிலையம் ஒன்று இயங்குகின்றது. அதை குத்தகைக்கு கொடுத்திருக்க வாய்ப்பில்லை. குறித்த இடத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த மோசடிக்கு யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயம் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வல்வெட்டித்துறை வெடிகுண்டு விவகாரம், சந்தேக நபர்கள் மூவரும் கட்டுநாயக்கவில் கைது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் மீட்கப்பட்ட வெடிகுண்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மூவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, விடுதலை புலிகளுடையதாக இருக்கலாம் என்று கருதப்படும் அந்த குண்டை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் மூவர் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டனர். அவர்கள் மூவரும் இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற நிலையில் ஆவணங்கள் இல்லாமல் தங்குகின்ற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டனர். கட்டுநாயக்க வழியாக நாடு திரும்பிய போதே பயங்கரவாத தடுப்பிரிவினரால் மூவரும் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டு தற்போது மேலதிக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழியின் உண்மையை வெளிப்படுத்துக, யாழ்ப்பாணத்தில் நாளை ஆர்ப்பாட்டம். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி போராட்டமும் கருத்தரங்கும் யாழ்ப்பாணத்தில் நாளை முன்னெடுக்கப்பட உள்ளது. சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் செம்மணி மனித புதைகுழியை மீண்டும் மூடி மறைப்பதை நிறுத்து உண்மையை வெளிப்படுத்த எனும் துணைப்பொருளில் யாழ்ப்பாண நகர்ப்பகுதியில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதன்படி பிற்பகல் 1 மணியளவில் ஆர்ப்பாட்டமும் அதைத் தொடர்ந்து பிற்பகல் 3 மணியளவில் தந்தை செல்வா கலையரங்கத்தில் கருத்தரங்கமும் இடம்பெற உள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழிக்கு நீதி கேட்டு கிறிஸ்தவ ஒன்றியத்தினர் போராட்டம். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி யாழ்ப்பாணம் கிறிஸ்தவ ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நேற்று வியாழக்கிழமை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி அமைந்துள்ள சித்துபாத்தி இந்து மயானத்தின் முன்பாக அஞ்சலி செலுத்தப்பட்டதைத் தொடர்ந்து பேரணி ஆரம்பமாகி செம்மணி வளைவு பகுதியை சென்றடைந்தது. அதனைத் தொடர்ந்து அங்கு அமைந்துள்ள அணையா விளக்கு நினைவு தூவியளவில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வேண்டுதல் நடைபெற்றது. போராட்டத்திலும் செம்மணி உடனிருப்பு வேண்டுதலும் இலங்கையின் பல்வேறு மாவட்டங்களின் மறைமாவட்ட ஆயர்கள், கிறிஸ்தவ குருமார்கள், அருட்சகோதரிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பட்ஜெட்டை ஆதரிப்பதா ஆராய்கின்றது தமிழரசு. ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கத்தின் பட்ஜெட்டை ஆதரிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி தமிழரசு கட்சியில் பரிசீலனை செய்யப்படவுள்ளது. தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வவுனியாவில் கூட உள்ளது. இதன்போதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பட்ஜெட் தொடர்பிலும் ஆராயப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, துணைவேந்தர் ரவீந்திரநாத் பற்றி பிள்ளையான் ஏதும் அறியாதவர், முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் கம்மன்பில. தடுப்பு காவலில் உள்ள பிள்ளையானுக்கு காணாமலாக்கப்பட்ட கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் ஜார் என்றே தெரியாதென அவரது சட்டத்தரணி உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானை அவரது சட்டத்தரணியான பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதயகம்மன்பில நேற்று சந்தித்ததன் பின்பே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பிள்ளையானின் அடிப்படை உரிமைகள் மீதான மனு விசாரணை இன்று கொழும்பு மேல் நீதிமன்றில் இடம்பெறவுள்ள நிலையில் அது தொடர்பில் கலந்துரையாட அவரை சந்தித்தேன். பிள்ளையான் தற்போது 7.5 மாதங்களுக்கு மேலாக சிஐடியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அரசாங்கத்தினால் தொடர்ந்து தாமதப்படுத்தப்படுவதன் காரணமாக நாளை தினம் வழக்கு விசாரணைக்கு வருகின்றது. பிள்ளையான் மீது இருக்கும் குற்றச்சாட்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று நாட்டில் கூறப்பட்டாலும் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருப்பது துணைவேந்தர் ஒருவர் காணாமல் போயிருப்பது தொடர்பில் ஆகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பாதிக்கப்பட்டவர்களுக்கு புனர்வாழ்வு, போதைப்பொருள் வர்த்தகர்கள் உடனடியாக சரணடைய வேண்டும், தேசிய செயற்திட்டத்தை ஆரம்பித்து ஜனாதிபதி உரை. போதைப்பொருளுக்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து விலக வேண்டும், போதைப்பொருள் வர்த்தகர்கள் உடனடியாக சரணடைய வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய செயல் திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய போதே ஜனாதிபதி அன்று இதனை பகிரங்கமாக அறிவித்துள்ளார். அங்கு உரையாற்றிய அவர், போதைப்பொருளுக்கு அடிமையானவர்கள் உடனடியாக போதைப்பொருள் பாவனையிலிருந்து அகன்று செல்ல வேண்டும், உங்களை கவனித்துக் கொள்ள நாம் தயார், அவர்கள் எமது பிள்ளைகள். பொருளாதார பிரச்சினை, விளையாட்டு, கலாசாரம், இசை, பொழுதுபோக்கு என எதுவும் இன்றி ஒரே பொழுதுபோக்கு போதையாக இருப்பது என அடிமையானவர்கள் கருதுகின்றார்கள். அது அவர்களுடைய தவறல்ல. சிறந்த விளையாட்டு கலாசாரம் உருவாக்கப்படவில்லை. பல தசாப்தங்களுக்கு முன்னர் விளையாட்டு கலாசாரம் காணப்பட்டது. இன்று அவ்வாறான கலாசாரம் இல்லை. எனவே அந்த இளைஞர்களை குறை சொல்லி பயனில்லை. எனவே பொழுதுபோக்கு சார்ந்த இடங்கள், பாடல், இசை, கலாசாரம், சமூகம் தொடர்பான பிணைப்பு தொடர்பான சமிஞ்சையை அவர்களுக்கு வழங்க வேண்டும். அதற்காக பாரிய திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வு அளிப்பது எமது பொறுப்பாகும். சுயமாக சென்று புனர்வாழ்வு பெறக்கூடிய சில இடங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தமது பிள்ளையை ஒப்படைக்குமாறு தாய்மாருக்கு அழைப்பு விடுக்கின்றோம். உங்கள் பிள்ளையை மீட்டு உங்களிடம் கையளிப்போம். புனர்வாழ்வு மையங்களிலிருந்து இளைஞர்கள் தப்பிச் செல்கின்றார்கள். இதனை தடுக்க விஞ்ஞான ரீதியான புனர்வாழ்வு திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகள் அதிகரிப்பு, விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. சமூக ஊடகங்கள் மூலம் விளம்பரப்படுத்தப்படும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் தொடர்பான நிதி மோசடி சம்பவங்கள் குறித்து தமக்கு கிடைக்கும் முறைப்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த விளம்பரங்களில் பெரும்பாலானவை போலியானவை என்றும் அவை பணியகத்திடமிருந்து ஒப்புதல் பெறவில்லை என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எனவே வெளிநாட்டு வேலை தேடுபவர்கள் அத்தகைய வேலைகளை வழங்கும் நிறுவனம் பணியகத்தில் சட்டபூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதையும் வேலைவாய்ப்பு பணியகத்தால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதா என்பதனையும் பணம் செலுத்துவதற்கு முன்பு அல்லது பயண ஆவணங்களை ஒப்படைப்பதற்கு முன்பு சரிபார்க்க வேண்டும் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் மோசடி நிறுவனங்கள் அல்லது தனிநபர்கள் பற்றிய தகவல்கள் யாரிடமாவது இருந்தால் 011 288 2228 என்ற தொலைபேசி எண்ணிலோ அல்லது 1989 என்ற துரித எண் மூலமாகவோ வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் போலீஸ் பிரிவுக்கு தெரியப்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போதை வஸ்து தடுப்பு அரசு இரட்டை வேடம் சாடுகிறார் நாமல் எம்பி. போதைப்பொருள் தடுப்புக்கு எதிராக அரசாங்கம் இரட்டை வேடம் போடுகிறது என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் நாட்டு நிலைமைகள் சம்பந்தமாக ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இதனை முன்வைத்துள்ளார். இதன்போது மேலும் கருத்துரைத்த அவர், போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் அரசாங்கம் தமக்கு சார்பானவர்களுக்கு ஒரு முகத்தையும் தமக்கு எதிரானவர்களுக்கு இன்னொரு முகத்தையும் காட்டிக்கொண்டு பாரபட்சமாக நடந்து கொள்கின்றது. அத்துடன் நாட்டின் தேசிய பாதுகாப்பு சம்பந்தமாக வகுப்படுத்த அனுர அரசாங்கம் இன்று தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உள்ள நிலையை மறந்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, நிறைவேற்று அதிகார முறைமையை இல்லாதொழிக்க ஒன்றிணையுங்கள், அரசியல் கட்சிகளிடம் டிலான் வலியுறுத்து. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டிலான் பெரேரோ வலியுறுத்தியுள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்க வேண்டும் என்பது நாட்டு மக்களின் கோரிக்கையாகும். பல வருடங்களாக இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே அடுத்த ஜனாதிபதி தேர்தல் பற்றி சிந்திக்காமல் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்குரிய முக்கிய பொறுப்பு இந்த அரசுக்கு உள்ளது என்பதை மறந்துவிடக்கூடாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகைகள் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, 15வது சனத்தொகை கணக்கெடுப்பு வடமாகாணம் மக்கள் தொகை குறைந்த மாகாணமாக பதிவு. இலங்கையின் 15வது சனத்தொகை கணக்கெடுப்பில் நாட்டில் மொத்த மக்கள் தொகை 21,763,170 என கணக்கிடப்பட்டுள்ளது. சனத்தொகை மற்றும் வீட்டு வசதி கணக்கெடுப்பு 2024 கணக்கெடுப்பு பணிகள் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாவது வாரம் வரை மேற்கொள்ளப்பட்டன. 2012ஆம் ஆண்டின் சனத்தொகை மற்றும் வீட்டு வசதி கணக்கெடுப்பில் பதிவான மொத்த மக்கள் தொகையை விட இந்த முறை மக்கள் தொகை 1,403,731 அதிகமாக பதிவாகியுள்ளது. 2001 தொடக்கம் 2012க்கு இடைப்பட்ட கணக்கெடுப்பு காலப்பகுதியில் மக்கள் தொகையின் சராசரி வருடாந்த வளர்ச்சி வீதம் 0.7 வீதமாக பதிவாகியிருந்தது. தற்போதைய 2012 தொடக்கம் 2024 இடைப்பட்ட கணக்கெடுப்பு காலப்பகுதியில் மக்கள் தொகையின் சராசரி வருடாந்த வளர்ச்சி வீதம் 0.5% பதிவாகியுள்ளது. இதன்படி நாட்டில் மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் குறைந்துள்ள போதிலும் மக்கள் தொகை தொடர்ந்து வளர்ந்து வருகின்றது என்பது தெளிவாகின்றது. இலங்கையின் மொத்த மக்கள் தொகையில் 28.1% மேல் மாகாணமே அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ளது. மிக குறைந்த மக்கள் தொகையான 5.3% வடமாகாணத்தில் வாழ்கின்றனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கில் கண்ணி வெடியகற்றும் பணிகளுக்கு 144 மில்லியன் நிதியுதவி வழங்கிய ஜப்பான் அரசு. வடமாகாணத்தில் மனிதாபிமான கண்ணி வெடியகற்றும் பணிகளுக்காக ஜப்பான் அரசாங்கம் சுமார் 144 மில்லியன் ரூபாய் பணத்தை வழங்கியுள்ளது. வடமாகாணத்தில் மனிதாபிமான அடிப்படையில் கண்ணி வெடியகற்றும் நடவடிக்கைகளை ஆதரிப்பதற்காக ஷார்ப்பால் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தை ஜப்பான் அரசு 4,77,185 அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளது. இந்த புதிய திட்டத்தின் கீழ் 1,80,000 சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான நிலம் கண்ணிவெடி இல்லாததாக மாற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் சுமார் 600 பேர் தங்கள் நிலங்களுக்கு திரும்பவும் சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் 1500 பேர் தங்கள் பொருளாதார நடவடிக்கைகளை விரிவுபடுத்த முடியும். 2002 முதல் இலங்கையில் கண்ணிவெடி அகற்றும் நடவடிக்கைகளில் ஜப்பான் ஒரு முக்கிய நன்கொடையாளராக இருந்து வருகின்றது. மேலும் மொத்த உதவி 48 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புதிய அரசியலமைப்பு உருவாகும் போது தமிழ் கட்சிகளுடன் இணைந்து பொது தீர்மானத்தை எடுப்போம். புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் போது அது தொடர்பில் சகல தமிழ் கட்சிகளுடனும் கூட்டிணைந்து ஒரு நிலைப்பாட்டை நிச்சயம் எடுப்போம் என கூறியுள்ள தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, Tamilarasu கட்சிக்கும் ஒற்றையாட்சிக்கும் சம்பந்தமே இல்லை, அதனை நாங்கள் இப்போதும் நிராகரிக்கின்றோம் எனவும் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், எந்த காலத்திலும் தமிழரசு கட்சிக்கும் ஒற்றையாட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அதை நாங்கள் ஏற்கவில்லை என சொல்லிவிட்டோம், அதை பேசி பயனில்லை. அரசியலமைப்பை பற்றி அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக இதுவரை பேசவில்லை. அது உத்தியோகபூர்வமாக வெளிவருகின்ற பொழுது நிச்சயமாக ஒற்றையாட்சியையும் ஐக்கிய ராட்சியையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதற்கு மேலதிகமாக இது தொடர்பில் பிரசாரம் செய்வது அரசியல் தந்திரோபாயமே தவிர யதார்த்தமல்ல. எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு ஒற்றையாட்சி அல்ல. பிறகு நாங்கள் எவ்வாறு அதை ஏற்றுக்கொள்வோம்? ஐக்கிய ராஜ்ய அடிப்படையில் சில விடயங்களை பரிசீலிக்கலாம் என தற்போதைய அரசாங்கம் சொன்னதை ஒழிய ஐக்கிய ராஜ்யத்தை கொண்டு வருவோம் என அவர்கள் சொல்லவில்லை. அதனை நாங்கள் மறுதளிக்கின்றோம். அரசியலமைப்பு வருகின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் எல்லா தமிழ் தேசிய கட்சிகளோடும் கூட்டாக இணைந்து ஒரு நிலைப்பாட்டை எடுப்போம். அதை உறுதியாக சொல்ல விரும்புகின்றோம். அரசியலமைப்பை அரசாங்கம் முன்னெடுக்கின்ற பொழுது எமக்கு தனித்த கருத்திருந்தாலும் கூட எல்லா தமிழ் தேசிய கட்சிகளையும் சேர்த்து ஒருமித்த கருத்தை முன்வைப்பதற்கான சூழ்நிலையை நாங்கள் முன்னெடுப்போம். இணைந்து செயல்பட்டு முன்னெடுப்பதற்கு நாங்கள் கட்டாயம் செயல்படுவோம். அதற்கான சிந்தனையும் எண்ணப்பாடும் எமக்கு உண்டு. அது சம்பந்தமாக கட்சியிலும் மத்திய செயற்குழுவிலும் நாங்கள் பேசுவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முதலமைச்சர் வேட்பாளரை இறக்குமதி செய்ய மாட்டோம், கட்சியில் உள்ள ஒருவரே வேட்பாளர். முதலமைச்சர் வேட்பாளரை இறக்குமதி செய்ய தமிழரசுக் கட்சி இனிமேல் இடமளிக்காது. மக்களுக்கும் கட்சிக்குள்ளும் பணியாற்றிய ஒருவரே முதலமைச்சர் வேட்பாளர் எனவும் அக்கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதில் வழங்கிய போதே இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், மாகாண சபை தேர்தல் தாமதிக்கப்படுவது வருத்தப்படக்கூடிய விடயம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜனாதிபதிக்கு கடிதம் மூலம் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி கூறியிருக்கின்றோம். முதலமைச்சர் வேட்பாளரை பொறுத்தவரையில் எங்கள் கட்சியினுடைய தெளிவான நிலைப்பாடு, கட்சிக்குள்ளே இருந்துதான் யாராக இருந்தாலும் முதலமைச்சர் வேட்பாளரை தெரிவு செய்வோம். எந்த சந்தர்ப்பத்திலும் வெளியிலிருந்து யாரையும் இறக்குமதி செய்ய மாட்டோம். எங்களுடைய கட்சியின் அங்கத்தவராக இருக்கின்றவர்தான் என்பதல்ல, யாழ்ப்பாணத்திலோ வடமாநிலத்திலோ எங்களுடைய கட்சியுடன் இணைந்து செயற்பட்டவர்கள், கட்சிக்காக வேலை செய்தவர்கள், உழைத்தவர்களையே முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் தெரிவு செய்வோம். கட்சியோடு தொடர்புடைய கட்சிக்கு பங்களிப்பை செய்த எவராவது ஒருவரில் பொருத்தமானவரை முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் முன்மொழிவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சீனா இலங்கை இடையேயான வர்த்தகத்தில் ஜுவான் பயன்பாடு தொடர்பில் கொழும்பில் கலந்துரையாடல். சீனா இலங்கை இடையிலான வர்த்தக பண பரிவர்த்தனைகளின் போது ஜுவான் நாணய அலகை பயன்படுத்துவது தொடர்பில் ஆராய்வதற்கான கூட்டம் நேற்று முன்தினம் கொழும்பில் இடம்பெற்றது. சீன தூதுவர் ஷனி ஷெங் ஹாங், மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க மற்றும் அமைச்சர் அனில் ஜெயந்த உள்ளிட்ட பல பிரமுகர்கள் இதில் கலந்து கொண்டனர். இலங்கையில் உள்ள சீன வர்த்தக கவுன்சில் ஏற்பாடு செய்து சீன வங்கியின் கொழும்பு கிளை ஆதரவுடன் 2025 RMB சர்வதேச மயமாக்கல் மன்றம் அண்மையில் கொழும்பில் நடைபெற்றது. சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான எதிர்தரப்பு வர்த்தக நடவடிக்கைகளுக்கு சீனாவின் RMB வசதியை பயன்படுத்துவதன் அவசியம் இதில் வலியுறுத்தப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.